இவளோ நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படத்துல நானும் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அழகா இருந்தாங்க ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சுல வேணும் ரொம்ப டவுன் தேர்தான் பக்கத்து விட்டு பொண்ணு மாதிரி வேணும் ரொம்ப அழகா இருந்தா அதனால ரிஜெக்ட் பண்ணேன் சாரிடி யூ அண்டர்ஸ்டாண்ட் ஓட் ம் மிஸ்டே யூ ஒன் மீட் சே இன் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி ஓகே மேட்டர் சீக்கிரமா சினிமா விட்டு வெளியே போக போற ஒரு டைரக்டர் சாரு அந்த இல்ல சார் சாரு அந்த வார்த்தையை எல்லார்கள் கண்டிப்பா கிடைக்கிற

i want to take a sabbatical leave on the stage for from the stage or whatever fuck it is madam മൂന്നു പേர்காக இந்த மேடையில் வர வேண்டிய இருந்துச்சு one வந்து நான் ஒரு படம் எடுத்தனே அகரம் சாரோட he never behaved as a producer he behaved as my father actually he loved my film அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து பிரேக்னா பண்ணியிருக்கு நினைக்கிறேன் பட் என்ன சொல்வாரு என்னுடைய கம்பெனியில் எடுத்த பெஸ்ட் படம் சொல்லுவாரு ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி வாட் எவர் இட் வில் பி அிட் ஃபிலிம் அந்த மிடா இருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு ரொம்ப த எக்ஸ்ட்ரா ஒரு சில்ட்ரன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஏஜில் இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட எவ்ரி டே தி கம்பல் ஸ்பாட்டு வந்து பார்த்து ஒரு எயிட் ஹவர்ஸ் உட்காந்து என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு த சப்போர்ட் டே கேம் ஃபார் த என்கரேஜ்மெண்ட்டு துவி அஷ்வதோ இல்லை எல்லாருக்குமே தன் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் இந்த வாழ்த்துக்கள் அப்பா உங்கள்ட்ட கூப்பிட்டு போயிருக்காரு நிச்சயமா நீங்க நல்ல படங்கள் எடுப்பீங்க என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் வந்து பிரதீப் கடைசியில் வரண்டா உனக்கு பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூசிலியம் எதுவும் பைப்படம் பண்ணல ஒரு வேலை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி அது வந்து லக்கோலேயோ யார் பின்னாடி எந்த புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல இ ஸ்வெட் இஸ் ஆஸ் அப் ஆக்சுவலி இ கேம் அவுட் வித் த பேன் அண்ட் நெக்ஸ்ட் படம் பிக்கெஸ்ட் பிக் பேன் அதுக்கப்புறம் ஆக்ட்ரா அந்த படத்துல வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்ட நான் நான் அவன் அவனுக்கு நான் தான்ஸ்ட் நான் தான் வில்லன் இந்த படத்துல அவனுக்கு நல்ல வில்லன் ஆக்சுவலா ஸோ அவ எனக்கு அவனதும் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்டராக்ட் பண்ணி பேசுவோம் இட்ஸ் மோஸ்ட் டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் அவன் ஒரு வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் இன்னைக்கு இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது ஒரு கிளாக் பண்ணுவோமா நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்றேன் ஒரு டைரக்டரா எனக்கு தெரியும் ஒரு நாலு படம் வந்தோடனே ஈகோ வந்துடும் அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊத்துவாங்க அதுக்கப்புறம் உயரமே ஆகாம ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க அதுக்கப்புறம் வந்து நுனினாக்கு ஆங்கிலம் அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க எதுக்கு வராங்கன்னு தெரியல பட் ஆன் த ஸ்பாட்ல மோஸ்ட் ஹம்பிளஸ்ட் ஆக்டரா நான் வந்து நான் பார்த்தேன் என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி அது இந்த இடத்துல பேசக்கூடாது நான் ட்ரெயின்ல அவன் ரொம்ப ரொம்ப ஹம்பிளா இப்ப வேற வேற பெரியால சொன்னா சொல்லுவாங்க அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுறாங்க ஒரு வெங்காயமே வேணாம் டே பிரதீப் எனக்கு படம்லாம் கொடுக்க வேணாட்டே ஒரு கேரக்டர் ஆக்டர் பிரிம்பாரு

அவன் இல்லடா அவன் ரொம்ப பிரைட் ப்ரைட் ரொம்ப சார் என்ன சார் சொன்னான் என்ன பெரிய வெங்காயம்மா சார் இல்லடா வெங்காயம் தான் அவன் அவன் வந்து அவனுடைய டெடிக்கேஷன் நான் பார்த்துபிலிட்டி அவன்ட்ட இருக்கு ஒரு சென்சிபிலிட்டி ஒரு மாதிரி சென்சிபிலிட்டிடாது அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான் ஐ திங்க் இஸ் ஸ்கேல் ஹைட்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்றேன் அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவன் கூட ஒர்க் பண்ணு ஸோ ஐ திங்க் நாங்கள் ஒர்க் நாங்க் இருக்க போகிறோம் நிறையா ஆஸ் அன் சூப்பர் பியூட்டிஃபுல் லவ் யூ உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும் ரொம்ப நல்ல இதே மாதிரி இருக்கா இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் ஆனாலும் அப்படியே உனக்கு வெட்டிகள் வந்து குமிச்சுக்கிட்டே இருக்கும் உனக்கு ஐ ஐ நோ நோ தட் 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 வெரி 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 குட் ரேர் அண்ட் சினிமா அண்டர்ஸ்டாண்ட் தென் அஸ்வத் அஸ்வத் வந்து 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 வெரி டு வித் ரெண்டு விதமா ரொம்ப இருப்பான் அதாவது ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட பிரதீப் கேலி பண்ணிப்போம் பிரதீப் மிஸ் உடனே வந்து அப்படி இப்படி பேசி இந்த வார்த்தையை அப்படிமா அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப் விட்டு ரெண்டு ஸ்டெப் ஸ்டெப் போக கூடாது ஒரே தான் அப்படிமா நாங்க பட் நாங்க பேரும் டேரக்டர்ஸ் எங்களுக்கு தெரியும் நாங்க இருக்கும் போது நாங்கள் அப்படிதான் இருப்போம் ஸோ ஒரு டேரக்டர் அப்படிதான் இருப்போம் நடிகனாக இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு டேரக்டர் இருக்கும் போது அந்த வெரி ஸ்மார்டஸ்ட் கை ரொம்ப சிம்பிளா இந்த படம் ஆகும் படம் பெரிய ரொம்ப அப்படிலாம் பண்ணணும் இல்லை ரொம்ப சாதாரணமா அந்த படம் ஆகும் ஏன்னா இந்த படத்துல ஒரு அழகான மாரல் சொல்லிருக்காங்க ஒரு மாரல் அதாவது இந்த காலத்துல இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தட்ல ஒரு மாரல் சொல்லியிருக்கான் ஸ்டோரி இட் இஸ் நாட் அ சிம்பிள் ஸ்டோரி இன் இன்கிரெயின் எனக்கு அதனால தான் ஒரு காலேஜ் பையன் வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு வீவ் பண்ணி சொல்லியிருக்கான் ஸோ இட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன் சொன்ன விதம் வந்து ரொம்ப ஹாப்பியா மாதிரி சீரியஸா சொல்ல மாட்டான் எனக்கு வந்து இப்ப நான் வந்து ஒரு லஞ்சு சாப்பிட்டோம்னா அட்லீஸ்ட் ஒரு தலையாவது ஒரு லஞ்ச் பாக்ஸ் மேல இருக்கணும் இல்லைன்னா லஞ்ச் சாப்பிட்ட மாதிரி இருக்காது பட் அவங்க ரொம்ப கூலா நிறைய பெண்கள்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியா சொல்லியிருக்கான் இட்ஸ் மெத்தடாலஜி டிஃப்ரெண்ட் மெத்தடாலஜி பட் இஸ் இட்ஸ் வெரி வெரி மெட்டிகுலஸ் டேரக்டர் டேரக்ட் பண்ணும்போது நிறைய டேக்ஸ் வாங்குவான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்ல போயிட்டு அப்பா ஃப்ரீயா போனா டேரக்ஷனோட டப்பிங்ல நிறைய டேக் எடுத்தான் நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நிறைய ஊர்கள் காரைக்குடி திண்டுக்கல் மதுரை மெட்ராஸ் யூரோப்லாம் நிறைய போயிட்டு வந்திருக்கேன் ஆனா அவன் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லி கொடுப்பான் சார் இங்க வாங்க அப்படின்றத இங்க வாங்கன்னு சொல்லுங்க நான் சொல்லுவேன் இங்க வாங்க இல்ல சார் அப்படி சொல்லக்கூடாது இங்க வாங்க அப்படின்னு சொல்லுங்க சார் எனக்கு ஒரு டிஃபரன்ஸே புரியாது கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திருப்பி திருப்பி பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்க வாங்க அப்படின்னு அந்த அளவு மெட்டிக் லஸ் இது ஏன் சொல்ல வரும்னா சி தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த்ஸ் இது நான் ஹைலைட் பண்ணி பேசுனா தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த் நீ கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கணும் யூ கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் அகேன் பட் என்னன்னா நான் என்ன சொல்ல அடுத்து வந்து அடுத்து உடனே இன்னொரு ஜாக்பாட் அடிச்சிட்டேன் சிம்புக்கு படம் படுத்தேன் மை அட்வைஸ் ஏன்னா ஏன் சொல்ற அட்வைஸ் சொன்னா என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான் அது வந்து ரொம்ப ஹம்பிளா என்கிட்ட சொல்லியிருக்கான் உங்க இன்டர்வியூஸ் உங்களுடைய லெக்சர்ஸ் எல்லாம் நான் கண்டினியூஸா வந்து பார்ப்பேன் சார் பெரிய இன்ஸ்பிரேஷன் சொன்னா நான் என்ன பண்ண சொல்றேன்னா இப்போ யூ ஆர் வெரி வெரி டேலண்டட் மேன் த ஸ்டோரிஸ் விச் யூ ஆர் டெல்லிங் இஸ் டு நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ஆனால் ஐ வாண்ட் யூ டு ஹாவ் அ பிக் லீப்

இட்இஸ் ஸோ பியூட்டிஃபுல் டு ஒர்க் வித் இம் உம் வேற என்ன பேசுறது கான்ட்ராவசியெல்லாம் பேசுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை நான் சீக்கிரமாக சீக்கிரமா போறேன் ஒரு படம் வரவே இல்லை அதை வந்து அமைக்கி அமைக்கிட்டோம் அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம் அந்த பேக் கேர்ள் எடுத்தது ஒரு பெண் அது பல காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு போராட வேண்டிய காரணம் அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம் ஆனா ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாமல் ட்ரைலர் வந்ததுனால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்குறது வந்து இட் இஸ் இட்இஸ் இட் இஸ் சோ அன்பேர் இங்க நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து ஜாலியான படத்துக்காக எல்லாரும் கைத்தட்டுறோம் ஒரு பெண் உள்ள உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்கா எனக்கு அது மனசாட்சியை சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும் ஒரு பெண் டேரக்டர் ஆகணும் ரொம்ப இம்பார்ட்டன் ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டேரக்டர் தான் வரா அந்த பெண் வரணும் அந்த படத்துல நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஆனா மேக்கிங் அந்த படத்துல நான் ட்ரைலர்ல பார்த்தேன் அவங்க சொல்றேனே நியாயம் இருக்கும் பட் எல்லாருமே கருணையோட நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை சேர்த்திருக்கிறாள் அந்த படத்தை வெளிவரதுக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கொண்டுவோம் கெஞ்சி கேட்டுக்கணும்னு நான் கேட்டுப்பேன் தேங்க் யூ சோ மோச தேங்க் யூ ஸோ மச் சார் சோ இட்ஸ் எ க்ரியேட் டிவியிங் அவ்வளவுதான் ஐ அம் கிட்டிங் போர்ட் ஐம் லீவிங் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் சார் ஒரே ஒரே ஒரு ஒரு ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார் கேள்வி ஆமா சார் அங்கே கேட்டேன்

இந்த சினிமாவுல ரொம்ப கம்மியே நல்லவங்க இருக்க இடத்துல நிறைய கெட்டவங்க இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு சீக்கிரமா சினிமா விட்டு வெளியே போக போற ஒரு டேரெக்டர் சார் அந்த இல்ல சார் சார் அந்த வார்த்தைய எங்களால் கண்டிப்பா எதுக்கப்படியா சார் கிடைக்கிறான் கண்டிப்பா ஒரு பெரிய கைத்தட்டல் சார் இருக்கும் இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்னு தேங்க் யூ நோட் ஆஃப் டப்ஜிங் சார் தேங்க் யூ நெக்ஸ்ட் வந்து இந்த மேடைக்கு ஒருத்தர் வர போறாரு அவரை பத்தி சொல்லணும்னா ப்ரொடியூசரா